அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக தருநக வருநகையே. யாரது யாரது புன்னகை கோர்ப்பது.
அடுத்த ஒரு முக்கியமான ஒரு பாட்டு, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு. உங்களோட குரல்ல அந்த பாட்டு எனக்கு ரிங்கிங் டோனா கூட அந்த பாடல் கொஞ்ச நாளா இருந்தது. மன்னவனே மன்னவனே நீ போன பாதை தேடி வருவேன். மிஸ்டர் harish ஜெயராஜினுடைய இசையில அந்த பாடலை பாடியிருந்தீங்க. அந்த பாட்டை பற்றியும் அதன் எக்ஸ்பீரியன்ஸை பற்றியும் நாங்க பேசலாம். அந்த பாடலை கட்டாயம் நீங்க பாடியே ஆகணும். இது ஒரு ஃபேன் ரிக்வஸ்டாக நான் கேட்கிறேன்.
Harris Jayaraj சாருடைய இசையில வந்து அந்த வோக்கல் மெலடிஸ், எப்போதுமே அந்த மெலடிஸ், எஸ்பெஷலி லவ் சாங்ஸ்னா அது ஒரு வாட்டி கேட்டாலே நம்ம மனசுல அப்படியே அது ரொம்ப ஆழமா பதிஞ்சிடும். அண்ட் எல்லா வாட்டியும் அவருடைய வசீகராவா இருக்கட்டும், ஒன்றா ரெண்டு ஆசைகள், என்ன சாங்கா எடுத்தாலுமே வந்து அப்படியே நம்ம மைண்ட் அதை கேட்ச் பண்ணிடும். அந்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெலடிஸா இருக்கும். அது நம்ம பாட போறோம்னு இருக்கும்போது ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. அண்ட் எனக்கு ஒவ்வொரு சாங்கும் வந்து அதை ரெக்கார்ட் பண்ண time it's almost like not photographic memory, but at the same time அந்த லிவ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த பாட்டு பாடின டைம் இல்ல அந்த அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது அந்த ஒரு இம்பாக்ட், அது வந்து நிறைய வாட்டி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் அந்த experience. So and this is a duet with Gopal Rao. அவரும் ரொம்ப அமேசிங்கான ஒரு மியூசிஷியன். நிறைய இண்டிபெண்டன்ட் மியூசிக்கும் பண்ணியிருக்காரு. ஸ்டேஜ் ஷோஸும் சூப்பரா. I think 1 or 2 times நாங்க ஸ்டேஜ்ல சேர்ந்து பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. So big shout out to Gopal Rao as well.
மன்னவனே என் மன்னவனே நீ போன பாத தேடி தேடி வருவேன். பனியிலே வெண்பனியிலே விண்மீன தேடி தேடி இங்க அலைவேன். பொழிவது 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 நிலவா வெயிலா, வழியது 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 அதுவா இதுவா, தினம் நடக்கிற ஒரு திசையில் மனம் கிடக்குது மறு திசையில். ஒரு உப்புக்கல்லு உப்புக்கல்லு கடலுல விழுந்ததும் உருவமும் கரைஞ்சுதே. இந்த ஒத்த பொண்ணு ஒத்த பொண்ணு உனக்குள்ள விழுந்ததும் மொத்த கதை முடிஞ்சதே. ஓ மன்னவனே என் மன்னவனே நீ போன பாத தேடி தேடி வருவேன். பனியிலே விண்பனியிலே விண்மீன தேடி தேடி எங்க அலைவேன்.